ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் இன்றைக்கி ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். நாம் இன்றைக்கி சக்கரவர்த்தி போய் பார்க்கலாங்க. சக்கரவர்த்தி பார்த்து அவரை அறுத்து எடுத்துகிட்டு போய் வெட்டு வெட்டுன்னு வெட்டி வதக்கு வதக்குன்னு வதக்கிடலாங்க. அவர் என்ன தப்பு செஞ்சார் அப்படி செய்யறக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சக்கரவர்த்தி பார்க்க போகலாங்க. பாருங்கள், இவங்க தாங்க அந்த சக்கரவர்த்தி. இவங்க தாங்க சக்கரவர்த்தி கீரை. இவங்களை தாங்க நம்ம வெட்டி எடுத்துகிட்டு போய் வதக்கு வதக்குன்னு வதக்க போகிறோங்க. பாருங்கள், இவங்களை நம்ம பறித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பறித்து எடுத்து வந்தாச்சுங்க. இதை போய் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு பொடுசாக வெட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம பொடுசாக இப்போ கட் பண்ணியாச்சுங்க. இப்போ இது எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், வாணலி வச்சுக்கிறேங்க. வாணலி காஞ்சிருச்சுங்க. இப்போ தேவையான அளவு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்திக்கிறேங்க. கடுகு சேர்த்திட்டு பச்சைக்கடலை பருப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிறேங்க. கடுகு பொரிஞ்சதும் நான் சின்ன வெங்காயமும் பூண்டும் தொளிச்சு வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு இதை வதக்கலாங்க. வதக்கிறப்பே கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. ஓரளவுக்கு வதங்கினதையும் நம்ம சக்கரவர்த்தி கீரையை சேர்த்திக்கலாங்க. இதை கீரைகளின் ராஜான்னு சொல்லுவாங்க இதைய. இதனால தான் பேர்லேயே சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லி வந்திருக்குதுங்க. இது நல்லா டேஸ்ட்டாக சுவையாகவும் இருக்குங்க. இது வந்து கிடைச்சா யாரும் விட்டுறாதீங்க. பல விதமாக அதை சமைச்சு சாப்பிட்லாங்க. நான் இன்னைக்கு பொரியல் பண்ணுறது எப்படின்னு சொல்லி சொல்கிறேங்க. இதில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குதுங்க. அது ரத்த சோகையை கட்டுக்கு கொண்டு வருங்க. அனீமியான்னு சொல்கிற ரத்த சோகைக்கு நல்லா கேட்குங்க. இது மாதவிடாய் பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணுங்க. இதுக்கு வேற பேரும் இருக்குங்க. கண்ணாடி கீரைன்னு சொல்லுவாங்க, சில்லி கீரைன்னு சொல்லுவாங்க, பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க, சக்கோழி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர்கள் இருக்குதுங்க இதுக்கு. இதன் பயன்கள் ஒன்றா ஏராளமாக இருக்குதுங்க. நான் தொடர்ந்து சொல்கிறேங்க இதை பற்றி சமைக்கிறதுக்குள்ள. இப்போ நம்ம இது கூட தேவைக்கேற்ப உப்பு சேர்த்திக்கலாங்க. கீரைனாலே எல்லாம் ஓடுறாங்க. ஆனால் சுவையாக சமைக்க கற்றுக்கிட்டு நம்ம சமைச்சு கொடுத்தோம்னா எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு நான் மூடி வச்சிட்றேங்க.
இப்போ 2 நிமிஷத்துக்கு பின்னாடி நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்து கலந்து விட்டுக்கலாங்க. இதில் வந்து நம்ம கீரை அலசி எடுக்கிற தண்ணியே இருக்குங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். பத்தலைனா மட்டும் கொஞ்சமாக லைட்டாக தொளிச்சுட்டிங்கன்னா போதும். இல்லைன்னா ரொம்ப கொலகொலன்னு வெந்துருங்க. அந்த கொலகொலன்னு வெந்துட்டாலும் அந்த கீரை வந்து இந்த பச்சை கலர் மாறிட்டாலோ டேஸ்ட் இல்லாமல் போயிருங்க. பாருங்கள், இதுவே கீரையெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நம்ம அந்த தண்டு கொஞ்சம் இளந்தண்டாக பிச்சுக்கிறோங்க, அது வந்து இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. இந்த கீரையில் வந்து வைட்டமின் ஏ சியும் நிறைய அதிகமாக மிகுந்து இருக்குதுங்க. இது வந்து கண்களின் பார்வை திறனை வந்து வைட்டமின் இ வந்து இதில் அதிகமாக இருக்குதுங்க. அது கண்களில் இருக்கிற விழியில் பார்வை திறனை வந்து அதிகப்படுத்துங்க. மூட்டு வலி இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்லாங்க. மார்பக புற்றுநோய் இருக்கிறவங்களுக்கு அந்த கிருமிகளை கொல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குதுங்க. சிறுநீரகல் வந்து வராமல் தடுக்குங்க இந்த கீரை. இத்தனை பயன்கள் வந்து இதில் இருக்குதுங்க. ஆனால் இது யாருமே கண்டுக்கிறதே இல்லைங்க. மலச்சிக்கலையும் போக்குங்க நம்மளுக்கு. இது குடலில் இருக்கிற குடல் புழுக்களை, நாக்கு புழு அப்படின்னு சொல்கிற குடல் புழுக்களை எல்லாம் வைரஸ் பாக்டீரியாவையெல்லாம் அதை நீக்குங்க. சிறுநீரக பையில் சிறுநீர் தொற்று ஏற்படாமல் பார்த்துக்குங்க அந்த கீரை. இப்போ நம்ம அந்த தண்டு வேகறதுக்கு மட்டும் லைட்டாக கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. லைட்டாக சும்மா கொஞ்சமாக மட்டும் ஒரு கையளவுக்கு நம்ம தண்ணி தெளித்து விட்டு மூடி வச்சுக்கலாங்க. இதைய இந்த மனமே எனக்கு நாக்கில் எச்சி ஊறுதுங்க, சாப்பிட்லாம் போல். பாருங்கள், 2 நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நம்மளுக்கு நல்லா கீரை வெந்திருக்குங்க. நம்மளுக்கு இந்த கீரையில் இத்தனை சத்துக்கள், இப்போ நான் இப்போ சொன்ன அத்தனை சத்துக்களும் அத்தனை நோய்களையும் போக்குறனால தாங்க இதுதாங்க இந்த கீரை பண்ண தப்பு. அதனால தாங்க இதை நம்ம அறுத்து எடுத்துகிட்டு வந்து வெட்டு வெட்டுன்னு வெட்டி வதக்கு வதக்குன்னு வதக்கி சாப்பிட போகிறோங்க நம்ம. இப்போ இதில் நம்ம தேவைக்கேற்ப குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்திக்கிறேங்க. நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து இந்த கீரையை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்குங்க. இது சைட் டிஷ்ஷாக மட்டும் இல்லைங்க, சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் வயிறு நிறைய சாப்பிட்லாங்க. பாருங்கள், நம்ம கொஞ்சமாக தான் தண்ணி தொளிச்சுட்டோங்க. அந்த தண்டெல்லாம் நல்லா மசிகிற அளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள். நல்லா தண்டு எப்படி மசிஞ்சு வருதுன்னு பாருங்கள். நம்ம இந்த மிளகா பொடியோட வாசம் போகிறதுக்கு மட்டும் சும்மா ஒரே ஒரு நிமிஷம் மட்டும், ஒரு நிமிஷம் கூட வேண்டாங்க, ஒரு 2-3 செகண்ட் மூடி வச்சோம்னா அதோட வாசம் போயிருங்க. ஒரு 3 செகண்ட் 4 செகண்ட் இருந்துங்க. ஓப்பன் பண்ணி நம்ம தேங்காய் துருவல் வந்து சேர்த்திக்கலாங்க. தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் துருவல் சேர்த்திக்கிறேங்க. தேங்காய் துருவல் சேர்த்திக்கிட்டு இது கூட தேங்காய் எண்ணெயும் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. அப்போ தான் அந்த சுவையை நல்லா தூக்கி கொடுக்குங்க. எந்த கீரை வறுத்தாலும் கடைசியாக நம்ம ஒரு அரை ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திட்டோம்னா நல்லா மணமாக இருக்குங்க.
பாருங்கள், நம்மளுக்கு சக்கரவர்த்தி கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.